Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுடைய பாரம்பரிய விலங்கான யானை. ஏன் அதை பாரம்பரிய விலங்கா கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா? பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா உங்க கனவுல யானை வந்து உங்க நெஞ்சிலேயே மிதிக்கும், மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Fact நம்பர் ஒன், உலகத்திலேயே நிலவாழ் விலங்குகளை மிகப்பெரிய விலங்கு எதுன்னு கேட்டீங்கன்னா அது யானை தான். ஏன் தெரியுமா? அதோட எடை எவ்வளவுன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட ஆண் யானையோட எடை நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் இருக்குமா. பெண் யானையோட எடை ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ எடை இருக்குமா. அப்ப குட்டி கம்மியா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆட்டுக்குட்டி பூனைக்குட்டி எல்லாம் தூக்கி தூக்கி இப்படி வச்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரிலாம் வச்சுக்க முடியாது. கிட்டத்தட்ட பிறந்த குட்டி தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபது கிலோ இருக்குமா. Fact நம்பர் டூ, அதோட மூக்கு, அதாவது தும்பிக்கை கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தசைகள்னால ஆனது. இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் குடிக்க, சாப்பிட, பொருட்களை தூக்க, காற்றை உணர இதுக்கெல்லாம் பயன்படுது. எந்த ஒரு விலங்குக்கும் இல்லாத ஒரு அற்புதமான நீளமான மூக்கு யானைக்கு மட்டும்தான் இருக்கு. Fact நம்பர் த்ரீ, மறக்காத விலங்கு அப்படின்னு யானைக்கு இன்னொரு பேர் இருக்கு. கிட்டத்தட்ட ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கும். பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்த மனிதர்களையும் தான் இருந்த இடத்தையும் மறக்கவே மறக்காதான் யானைகள். Fact நம்பர் ஃபோர், எல்லா குடும்பத்தையும் ஆண்கள் தான் முன்னின்று வழிநடத்துவாங்க. அவங்க தான் தலைவர்களா இருப்பாங்க, தெரியும்ல. ஆனால் யானை கூட்டத்துக்கு எப்போதுமே பெண் யானைகள் தான் முன்னின்று வழிநடத்தும். அந்த கூட்டத்திலேயே வயதான முதிர்ந்த பெண் யானை தான் அந்த கூட்டத்துக்கு தலைவியா இருந்து வழிநடத்தும். Fact நம்பர் ஃபைவ், யானைகளை வந்து சாதாரணமா மிருகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுவும் மனிதர்களைப் போலவே மகிழ்ச்சி, துக்கம், அன்பு, பாசம், இரக்கம் எல்லாத்தையுமே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விலங்கா இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா இறந்த மற்ற யானைகள் பக்கத்துல போய் நின்று துக்கம் அனுசரிக்குமா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு உணர்வு உணர்ச்சி மிக்க விலங்கா இருக்குது யானை. Fact நம்பர் சிக்ஸ், யானைகள் பிளிரும் இல்லையா, அதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி பத்து டெசிபிள் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட் விமானம் போச்சுன்னா எவ்வளோ சவுண்ட் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு கிலோமீட்டருக்கு தெளிவாக கேட்கும். இன்னொரு அதிசயமான தகவல் இதுல இருக்கு. மனிதர்கள் கேட்க முடியாத லோ ஃப்ரீக்வன்சியான இன்ஃப்ரா சவுண்டுன்னு சொல்லுவாங்க அதைய. அதை வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வெளியிடும். அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா மனிதர்களால் கேட்கவே முடியாது. ஆனா அந்த சவுண்டு பத்து டு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு போகுமா. இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற யானைகளுடைய கனெக்ஷனுக்காக, தொடர்பு கொள்றதுக்காக. வித்தியாசமா இருக்குல்ல, கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, யானைகள் மனிதன் கேட்க முடியாத இன்ஃப்ரா சவுண்டை வெளியிட்டு தொடர்பு கொள்றதுக்காக அதை பயன்படுத்துது.
Fact நம்பர் செவன், நீர் நேசன் அப்படின்னு சொல்லக்கூடியது யானை தான். யானையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கி தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே ஜாலியாக உல்லாசமாக இருக்கும், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். யானைகள் தண்ணியில் இருக்கும்போது தான் தான் வந்து ஒரு சுகமாக இருக்கேன், ஃப்ரீயாக இருக்கேன், கவலை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குமா தண்ணியில் இருக்கும்போது மட்டும். யானைகளுக்கு தண்ணீர் அவ்வளோ பிடிக்கும் யானைகளுக்கு. Fact நம்பர் எயிட், யானைகளுடைய தோல் டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ், அதாவது ஒரு இன்ச்சுக்கு தடிமனானது. அப்போ எவ்வளோ ஹெவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் ஒரு பூச்சி கடிச்சாலோ வெயிலோடைய ஹீட்டு பட்டாலோ அதுக்கும் அது உணரப்படுமா? அப்ப எதுக்கு அவ்வளோ தடிமனான தோல்? Fact நம்பர் நைன், யானை பசிக்கு சோளப்பொரியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். யானை பசிச்சா ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடும் தெரியுமா? கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் இலைகள், செடிகள், கொடிகள், பழங்கள் இந்த மாதிரி சைவம் தான் சாப்பிடும். ஆனால் நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் சாப்பிடுமா. அதனால தான் அவ்வளோ பெருசாக இருக்கு. Fact நம்பர் டென், யானைகளுடைய ஆயுட்காலம் கிட்டத்தட்ட மனிதர்களை போலவே அறுபது முதல் எழுபது வயது வரை இருக்குமா. சரி, இதெல்லாம் ஓகே. ஏன் பாரம்பரிய விலங்கா அறிவிச்சாங்கன்னு தெரியுமா? விநாயகர் முகம் கொண்ட விலங்கு யானை. அந்த காலத்துல மன்னர்களுடைய படை வலிமைக்கு அடையாளமாக இருந்ததே யானைகள் தான். கோவில் விழாக்கள்ல புனிதமாக கருதப்படுறது யானை தான். யானைகள் மேல கடவுளுடைய அந்த விக்கிரகத்தை வச்சு ஊர்வலமா கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு. கலைகள், சிற்பங்கள், இலக்கியங்கள் இதுல எல்லாம் யானைகள் இடம்பெற்று இருக்குது. காடுகளை பாதுகாக்கிறதுலையும் சமநிலைப்படுத்துறதுலையும் யானைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. காடுகள் எப்படி பாதுகாக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சாப்பிட்டு போடுற கழிவுகள்ல இருக்கிற விதைகள் வந்து பரவி மற்ற தாவரங்கள் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பேருதவியா இருக்கிறது யானைகள். வழித்தடங்கள் அமைக்கிறதுல யானைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்தியாவின் பாரம்பரிய விலங்காக யானை ரெண்டாயிரத்தி பத்தாவது வருடம் இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.